பயம்ங்கிறது ஒரு உச்சக்கட்டமான நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லலாம். இந்த பயம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனால் அவனால் சந்தோஷமாக இருக்க முடியாது. அவன் சந்தோஷமாக இல்லாத போது அவனோட ஃபேமிலி சந்தோஷமாக இருக்காது. அவனோட ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கும்போது இந்த சொசைட்டி கூட சந்தோஷமாக இருக்க முடியாது. அதை ஒரு எமோஷ்னலாக இங்கே அனுபவிச்ச பிறகு அவங்களுக்கு அந்த பயம் வர்றதில்லை. லாஸ் ஆயிருமோ லாஸ் ஆயிருமோன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அதே மாதிரி பிஸ்னஸ் லாஸ் ஆயிருச்சு. அப்போ நீங்கள் சொல்லுவாங்க, நான் பயந்த மாதிரியே நடந்துருச்சு, நான் பயந்த மாதிரியே நடந்துச்சு. நீங்கள் பயந்தனால தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. அப்போ பயம் கர்மாக்கு கனெக்ஷன் இருக்குன்னா 100% கனெக்ஷன் இருக்குது. சில டெக்னிக்கல் மூச்சு பயிற்சிலாம் கொடுத்து அந்த பயத்தை அனுபவிக்க வைக்கிறோம். ஸோ இங்கேவே அந்த பயத்தை அனுபவிச்சிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டடாக கிளியர் ஆயிரும்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
Super sir. Sir, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கேட்கலான்னு வந்திருக்கோம். அதாவது பயம். இந்த பயங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட இருக்குது. சொல்லப்போனால் அந்த வாழ்க்கை அதை பற்றிய பயம், அப்புறம் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றிய பயம். ஸோ இந்த பயம்னா என்ன சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பயம்ங்கிறது ஒரு உச்சக்கட்டமான நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லலாம். நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜினா கிராட்டிடியூட் சொல்லுவோம், நன்றி அதுதான் சொல்லுவோம். ஆன்மீகத்தில் சரணாகதின்னு சொல்லுவோம். இது பயம்ங்கிறது ஒரு எதிர்மறை. ஒரு மனிதனுக்கு பயம் இருக்குன்னா பயம்ங்கிறது ஒரு அம்மா மாதிரி. அதோட குழந்தைகள் தான் கோபம், விரக்தி, காமம், அதிகமான காமம், பழிவாங்குறதல், வன்மம், இதெல்லாம் அதோட கண்டினியூட்டி. எந்த மனிதன் பயமாக இருக்காங்களோ அந்த மனிதனுக்கு தான் இந்த சுபாவங்கள் அடுத்தடுத்து வரும். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பயம் வந்து ஃபிசிக்கல் பயம், சைக்காலஜிக்கல் பயம், ரெண்டு பயம் இருக்குது. ஃபிசிக்கல் பயம்னா இப்போ நம்ம ரெண்டு பேரும் இருக்கும் இடத்துல ஒரு பெரிய பாம்போ பெரிய சிங்கமோ வந்தால் நானும் பயப்படுவேன், நீங்களும் பயப்படுவீங்க, அதோட ஃபைட் பண்ண முடியாது. இது வந்து காமனாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பயம். இந்த ஃபிசிக்கல் பயம் மாற்ற முடியாது. ஆனால் சைக்காலஜிக்கல் பயம் இருக்குன்னா நம்ம கார் ட்ரைவ் பண்ணுவோம், ஆக்சிடென்ட் ஆயிருமோன்னு பயம், வாழ்க்கையில் ஒரு கடன் வாங்கி வீடு கட்டிக்கிட்டு இருப்போம், நம்மளுக்கு இந்த கடனாகி நம்ம கடனாளி ஆயிடுவோமோங்கிற ஒரு பயம், நம்ம பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, ஒரு 1 இயர் தான் குழந்தை இல்லை, குழந்தை பிறக்குமோ பிறக்காதோ, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் லைஃப்பில் லட்சியங்கள் இல்லாமல் எதை பற்றியும் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பயங்கிற ஒரு சுபாவம் இருக்கும்போது ஒரு மனிதனால் ஆனந்தமாகவே இருக்க முடியாது. நீங்கள் எத்தனை கோடி இருந்தாலும் உங்களுக்கு தூக்கம் வராது. ஏன்னா இந்த கோடியை நம்ம இழந்துருவோமோ, பேர் புகழை இழந்துருவோமோ, கௌரவத்தை இழந்துருவோமோ, நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு நினச்சது நடக்காதோ இப்படின்னு உள்ள அந்த பயம் இருக்கும். பயம்ங்கிறது ஒரு பிரேக் டவுன் ஸ்டேட், அது உச்சக்கட்டமான வைப்ரேஷன். இந்த பயம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனால் அவனால் சந்தோஷமாக இருக்க முடியாது. அவன் சந்தோஷமாக இல்லாத போது அவனோட ஃபேமிலி சந்தோஷமாக இருக்காது. அவனோட ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கும்போது இந்த சொசைட்டி கூட சந்தோஷமாக இருக்க முடியாது. அப்போ பயம்ங்கிறது ஒரு நெகட்டிவான வைப்ரேஷன், அதுவும் ஒரு ஹையஸ்ட் நெகட்டிவ் எனர்ஜி.
இப்போ ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு விஷயத்தை நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தானா பிற்காலத்தில் அந்த விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எஸ், நம்ம எதை நினச்சி உணர்றோமோ இந்த பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில் பிரத்யக்ஷமாக கொடுத்துரும். அதுதான் இந்த பிரபஞ்சத்துக்குடைய லா. இப்போ நீங்கள் என்ன உள்ள பயப்படுறீங்களோ அது பயம்ங்கிறதும் நடக்கும், நம்ம என்ன ஆசைப்படுறதும் அது நடக்கும். That's energy, அவ்வளோதான். இந்த யூனிவர்ஸ்க்கு ஒரு லா இருக்கு இல்லையா, அந்த எத்திக்ஸ் பிரகாரம் இப்போது நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க. அந்த பிஸ்னஸ் வந்து நிறையா பேர் உங்ககிட்ட சொல்லுவாங்க, இது லாஸ் ஆயிரும், இதெல்லாம் தேவையான. ஒரு 4-5 பேர் சொல்லும்போது உங்களுடைய ஆள் மனசுக்குள்ளே போய் லாஸ் ஆயிருமோ லாஸ் ஆயிருமோன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அதே மாதிரி பிஸ்னஸ் லாஸ் ஆயிருச்சு. அப்போ நீங்கள் சொல்லுவாங்க, நான் பயந்த மாதிரியே நடந்துருச்சு, நான் பயந்த மாதிரியே நடந்துச்சு. நீங்கள் பயந்தனால தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. ஏன்னா நம்ம பயம்ங்கிறது சொல்லியிருக்கோம் இல்லையா, உச்சக்கட்ட நெகட்டிவ் எனர்ஜி. எப்படி ஒரு வாழ்க்கையில் நன்றிங்கிறது ஒரு மனிதன் எவ்வளோ ஒரு பாலைவனமாக அவன் வாழ்க்கையில் ஒரு உச்சக்கட்டமான துக்கத்தில் இருந்தால் கூட அவனுக்கு நன்றிங்கிறது பிரம்மாஸ்திரம் மாதிரி. அவனுடைய நன்றி சைத்தன்யத்தில் அவனுடைய கான்சியஸ்குள்ள அந்த நன்றி உணர்வு வந்துருச்சுன்னா அவன் அந்த துக்கத்திலிருந்து வெளியில வர முடியும். வாழ்க்கையில பல லட்சங்கள் பல கோடிகள் கூட அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் பயம். அந்த பயப்படும் போது அந்த வாழ்க்கையில் நம்ம எதை பயப்படுறோமோ அது நடக்கும். ஏன்னா இந்த எமோஷனலுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. உங்கள் நினப்புக்கு தான் சக்தி அதிகமே தவிர மற்றவங்க சொல்கிற வார்த்தைகளோ செயல்களோ காட்டிலும் அந்த நினைக்கிற நினைப்பு, நீங்கள் பயப்படும் நடந்துரும் நடந்துரும் நினச்சிங்கன்னா லைஃப்பில் நடந்திருக்கு. இதே மாதிரி எத்தனையோ நம்ம லைஃப்பில் நிறைய பேரை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் கவுன்சிலிங்கில். நான் பயந்த மாதிரியே நடந்துருச்சு, பயந்த மாதிரியே நடந்துருச்சு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பயப்படுறது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்கும்.
ஓகே சார், அதே மாதிரி இப்போது சைக்காலஜிக்கலாக ஒரு மனுஷனுக்கு பயம் தொடர்ந்து இருந்தால் எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும்?
இந்த பயம்ங்கிறது தொடர்ந்து இருக்கும்போது என்ன ஆகுனா அந்த மனிதனுக்குள்ள ஆனந்தம் இருக்காது, ஒரு ஹாப்பினஸ் இருக்காது, சுதந்திரமாக ஒரு முடிவெடுக்கிற திறன் இருக்காது. இந்த பயத்திலே அவன் வாழும்போது எப்படி ஒரு சந்தோஷமான லைஃப்பை லீட் பண்ண முடியும்? அப்போ என்ன ஆகும்னா வாழ்க்கையில் வந்து எல்லாமே போராட்டமாக இருக்கும். சொல்லுவாங்கள்ல, நான் தொட்டதெல்லாம் எனக்கு நெகட்டிவாகவே நடக்குது, என் வாழ்க்கையில் நான் முன்னேறணும் தான் ஒவ்வொரு ஸ்டெப் நடக்கிறேன், ஏன் வர மாட்டேங்குதுன்னா இங்கே உள்ளுக்குள்ள ஒரு பயங்கிற உச்சக்கட்ட எனர்ஜியோட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உங்கள் லைஃபோட ஒரு ஸ்டூடெண்ட் படிக்க ஆரம்பித்தாலும் சரி, இல்லை ஒரு கல்யாண வாழ்க்கைக்குள்ளே போனாலும் சரி, அந்த வைப்ரேஷன் தான் கண்டினியூ ஆகும். அப்போ லைஃப்பில் இந்த பயங்கிற உணர்வோட நீங்கள் சைக்காலஜிக்கல் பயம் இருக்கும்போது உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியாது, ஒரு பிரேக் த்ரூ ஸ்டேட்டில் இருக்க முடியாது. எப்போ பார்த்தாலும் நீங்கள் வெளியில் வேணால் உங்களை ட்ரெஸ் கோடு மாற்றிக்கலாம், காரில் போகலாம், நீட்டாக லுக் கொடுப்பீங்க. ஆனால் உங்களுடைய அக உலகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த உலகம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியில் நீங்கள் ஒரு ஆக்ட் பண்ணிக்கலாம், பயப்படாத மாதிரி, ஒரு கம்பீரமாக இருக்கிற மாதிரி, லக்ஸூரியாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பக்கா பிச்சைக்காரத்தன்மையில் தான் இருப்பீங்க. உள்ளுக்குள்ளே பயம், என்ன ஆயிருமோ, லைஃப்பை பற்றி என்ன ஆயிருமோ, இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியுமா அப்படின்னு ஒன்றை தூக்கி ஒன்றை மாற்றி உள்ளுக்குள்ளே எப்படின்னா அந்த மனதோட ஓட்டம் அதிகமாக போராடிக்கிட்டே இருப்பீங்க.
உங்களால் போராடிக்கிட்டு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் போராட தான் ஆரம்பிப்பீங்க. சாதாரணமாக நீங்கள் உங்களுக்கு ஒரு 5 லட்சம் கடன் இருந்துச்சுன்னா பயத்து ரொம்ப ஆகும்போது அது 50 லட்சம் கடனை கிரியேட் ஆகும். சாதாரண ஒரு அல்சர் பெயின் இருக்கும், அதுக்குள்ளே நினச்சி நீங்கள் போராட போராட என்ன ஆகும்னா அதுவே பல டிசீஸ்கள் உங்கள் உடம்புல வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த பயம்ங்கிற சைக்காலஜிக்கல் பயம் உங்களுடைய ஆரோக்கியத்தை ஃபஸ்ட்டு பாதிக்கும், உங்களோட ஐஸ்வர்யத்தை பாதிக்கும், உங்களோட உறவு முறைகள் எல்லாரும் நீங்கள் பயப்படும் போது யார்கிட்டையுமே நல்லா பழக முடியாது, அவங்க மேலே இரிட்டேஷன் ஆகும், பார்க்கும்போதே ஒரு பிடிக்காம போகும். அப்போ அந்த உறவுகளும் கெட்டு போயிடும். அப்போ பயம்ங்கிறது இருக்கும்போது இந்த சைக்காலஜிக்கல் பயம் உங்களையும் சந்தோஷமாக இல்லாமாக்கி உங்களுடைய இந்த சொசைட்டி, உங்களுடைய ஃபேமிலி கிட்ட இருந்து எல்லா உறவுகள்கிட்ட இருந்து பிரித்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் எல்லாத்துலேயும் ஒரு தாழ்ந்த நிலைக்கு போகிறதுக்கான விளைவுகளை இந்த பயம் கொண்டு வந்துடும்.
அதே மாதிரி இந்த பயத்துக்கும் கர்மாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
பயம்ங்கிறது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லியிருக்கோம், கர்மாங்கிறது ஒரு சத்கர்மா. கண்டிப்பாக ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம லைஃப்பில் ஒரு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நம்மளை எதை தொடர்ந்து வருதுன்னா கர்மா. நீங்கள் நல்ல புண்ணியங்கள் செய்யுங்க, நல்ல சத்கர்மா, தானம் தர்மங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த இதயத்துக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி போகிற மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். அதை வந்து காரணமற்ற ஆனந்தம்ங்கிறது ஆன்மீகத்தில் சொல்லுவோம். அப்போது உள்ள அந்த ஜாய் இருக்கும்போது அங்கே பயம் இருக்காது இல்லையா? அப்போ எங்கே பயம் வருது அப்படின்னா உங்களுக்கு புண்ணியம் கம்மியாயிருது. புண்ணியம்ங்கிறது உங்களுடைய எண்ணங்களால், சொல்லால், செயலால் நீங்கள் செய்த நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் பயமாக கிரியேட் ஆகுது. அது ஒன்று இந்த ஜென்மால இருக்கலாம், இல்லை பிஃபோர் ஜென்மால இருக்கலாம். இதை நம்பினாலும் நம்பலைனாலும் இதுதான் உண்மை கூட. நம்மளுடைய செயல்கள் தான் நம்மளுடைய எமோஷனலாக கன்வெர்டட் ஆகுது. அப்போ இந்த பயம்ங்கிறது கர்மாக்கும் சம்மந்தம் இருக்குன்னா 100% சம்மந்தம் இருக்குது. இப்போ நல்ல புண்ணியம் செய்வாங்க, நிறைய தர்மங்கள் பண்ணுவாங்க, நிறைய கோயில்கள்லாம் எடுத்து பிரதீட்சை பண்ணுவாங்க, நிறைய ஒரு முதியோர்கள் இல்லத்தை பராமரிப்பாங்க, மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவாங்க. அவங்க பக்கத்தில் நீங்கள் உட்காந்து பாருங்கள், அவங்களுக்குள்ள இந்த பயம் இருக்காது. அந்த அளவுக்கு சைக்காலஜிக்கல் பயம் வந்து இருக்காது. ஏன்னா எல்லாமே அவங்க அன்பின் சொரூபமாக இருக்கும்போது, கருணை பிறக்கும்போது அந்த இடத்துல பயம்ங்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் கிடையாது. அப்போ பயம் கர்மாக்கு கனெக்ஷன் இருக்குன்னா 100% கனெக்ஷன் இருக்கு.
ஓகே சார், பயத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய பயிற்சியில் ஒரு மனுஷனுக்கு பயம் இருந்தால் நீங்கள் எந்த மாதிரியான டெக்னிக் யூஸ் பண்ணி அந்த பயத்துல இருந்து அந்த மனுஷனை வெளியே கொண்டு வர்றீங்க?
ஒரு இங்கே வந்து மனிதர்கள் பார்த்தீங்கன்னா 90% பயப்படுறாங்க. ஏன்னா லைஃப்பை பார்த்து வெளியில் தெரியாது, ஃபினான்ஸில் க்ரோத் இருக்கா, லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட ஹெல்த்தை பற்றி ஒரு பயம் இருக்கும். சாதாரண ஃபேமிலியாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஃபினான்ஸை பற்றி பயம் இருக்கும். சில பேருக்கு அவங்களுடைய குழந்தைகள் இப்போவே படிக்கலைன்னு சொல்லுவாங்க, இவங்க லைஃப் எப்படி இருக்குமோன்னு ஒரு பயம் இருக்கும். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, இந்த பயம் இருக்கும்போது நம்ம பயப்படுறது நடக்கும். இப்போ பயத்தோட சக்தியை நம்ம எவ்வளோ பயப்படுறோமோ அந்த பயம் வந்து பிரத்யட்சமாக நம்ம கண் முன்னாடி வரும். அப்போ நம்ம இங்கே என்ன டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறோம்னா, அவங்கள ஒரு ஆழ்நிலை தியானம் மாதிரி கொடுத்து எதை நினச்சி பயப்படுறாங்களோ அதை அவங்களுடைய தியானம் மூலமாக அவங்க லைஃப்பில் நடக்க வைக்கிறோம். ஸோ வாழ்க்கையில் அந்த பயத்தை வந்து முழுமையாக அனுபவித்தல் வைக்கிறோம்.
ஸோ ஒரு தியான நிலையில் அந்த சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட்குள்ளே கொண்டு போய் இந்த பயப்படுறீங்களே, எதை நினச்சி பயப்படுறீங்களோ அது உங்கள் லைஃப்பில் நடந்தால் எந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் எமோஷனல் இருக்குன்னு சொல்லி அவங்க அந்த எமோஷனலை க்ரியேட் பண்ணுறோம். க்ரியேட் பண்ணி அவங்க ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு பயத்தோட வெளிப்பாடான கோபமோ துக்கமோ உள்ளுக்குள்ளே போய் அது நடந்துருச்சுன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவங்களுடைய எமோஷனலை கொண்டு வந்து அது நடக்கிற மாதிரி விஷுவலேஷன் பண்ணி சில பயிற்சிகள் கொடுத்து சில டெக்னிக்கல் மூச்சு பயிற்சிலாம் கொடுத்து அந்த பயத்தை அனுபவிக்க வைக்கிறோம். ஸோ இங்கேவே அந்த பயத்தை அனுபவிச்சிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிரும். அதே டெக்னிக்கலை நாங்கள் கொடுத்துறோம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் லைஃப்பில் பயங்கிற ஒரு தடவை வராது. ஸோ ட்ரைவ் பண்ணும்போது வரும். சில நேரம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, இது வருமா வராதான்னு தெரியும். எங்கேயோ ஒரு விஷயத்தில் நம்ம பேர் கெட்டு போச்சுன்னா நம்மளுக்கு பேர் ரொம்ப அசிங்கமாயிருமோ, நம்மளுக்கு அந்த புகழ் இழந்துருமோ, ஒவ்வொரு டே டு டே நம்ம சந்திக்கிற விஷயங்களில் பயம் இருக்குது. அப்போ அந்த பயத்துக்கெல்லாம் இதே டெக்னிக்கல் யூஸ் பண்ணி கொடுத்துரும். இந்த டெக்னிக்கலை அவங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்னன்னா அந்த பயத்தை உடனே அனுபவிச்சுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆக்சிடென்ட் ஆயிருமோங்கிற ஒரு பயம் இருக்குன்னா அது ஒவ்வொரு தடவை ட்ரை பண்ணும்போதும் வரும். இல்லை எங்கெங்கே போகிறோமோ அப்போல்லாம் அந்த பயம் வரும். உங்களுக்கு ஆக்சிடென்ட்னா என்ன மாதிரி நடக்கும், நீங்கள் இறந்தால் என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்கும், அதை ஒரு எமோஷ்னலாக இங்கே அனுபவிச்ச பிறகு அவங்களுக்கு அந்த பயம் வர்றதில்லை. அந்த மறுபடியும் அந்த டெக்னிக்கல் அந்த வராது. இப்படியே அவங்க லைஃப்பில் பயத்தை முழுவதாக அனுபவித்தல் மூலமாக அவங்களுடைய பாடியிலிருந்து எமோஷன், அவங்களுடைய அன்கான்சியஸ்லேருந்து நம்ம பயத்தை வெளியேற்றுறோம். இதுதான் அந்தர்யாமின் ஃபவுண்டேஷன் கொடுக்குது. ஒரு மனிதனை பயத்திலிருந்து கொண்டு வந்து அவங்களுக்குள்ள அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும்போது அவங்க வாழ்க்கை ஹாப்பி ஆயிரும். அடுத்து ஆட்டோமேட்டிக்காக பூஜை பண்ண வேணாம், மந்திரம் பண்ண வேணாம். அந்த பயம் போயிட்டாலே அங்கே இருக்கிறதெல்லாம் யாருன்னா இறைவன் மட்டும்தான், அங்கே ஆனந்தம் மட்டும்தான். அந்த பயம்ங்கிறது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, அது ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல காலியாயிருச்சுன்னா அங்கே இருக்கிறதெல்லாம் நம்ம எல்லாமே ஒரு பியூர் சோல் தான். நம்ம பிறக்கும் போதே ஒரு பரமாத்மாவோட அம்சமாக தான் இருக்கும். நம்மளுடைய ப்ரோக்ராம், நம்மளுடைய அம்மா அப்பாவுடைய கருவில் வளர்ந்த ப்ரோக்ராம், பிஃபோர் ஜென்மாவுடைய பதிவு, நம்மளுடைய முன்னோர்கள் பதிவு, நம்ம வாழ்க்கையில் சந்தித்த நெகட்டிவ் கர்மா, இதுதான் இந்த பயமாக கிரியேட் ஆயிருக்கு. அந்த பயத்தை சில பயிற்சிகள் டெக்னிக்கல் கொடுத்து நம்ம வெளியேற்றிடும்.
அருமை சார், அருமை. இப்போ ஒரு சாதாரண மனுஷன் பயம் இல்லாம வாழ்றதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா?
இப்போ நிறைய பேர் நம்ம பயிற்சிக்கு வர்றதில்லை, நம்மள மாதிரி நிறைய பயிற்சி கொடுங்க. ஆனால் சில பேர் பயம் இல்லாமல் இருக்காங்க. ஒரு சாதாரண பீப்புள். அவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பயம்ங்கிறது ஒரு உச்சக்கட்டமான ஒரு நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்கிறோம். அந்த நெகட்டிவ் எனர்ஜி எங்கே இருக்கும்? நம்ம இதய உணர்வுகளில் இருக்கும். இந்த இதயத்தில் அவங்களுக்குள்ள இஷ்ட தெய்வம் வந்து அமர்ந்துருச்சுன்னா அங்கே பயம் இருக்காது. இப்போ நார்மலாக சாமி எதுவுமே கும்பிடுனா அவங்களுக்குள்ள கருணை மலரணும், அவ்வளோதான். கடவுள்னா என்ன? கருணை, வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஹிருதயத்தில் கருணை மலர்ந்துருச்சு, நம்மளுக்குள்ள இரக்க குணம் அதிகமாக ஆயிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக பயம் போயிடும். நீங்கள் ஒரு பயிற்சியோ ப்ராசஸோ எதுவுமே பண்ணணும் தேவையில்லை. அவங்களுக்கு இதயத்துக்குள்ளே அவங்களுடைய இறை உணர்வு அதிகமாக இருக்கணும். பயம்ங்கிறது ஒரு நெகட்டிவ் உணர்வு, இறைவனோட உணர்வுங்கிறது உச்சக்கட்ட பாசிட்டிவ் உணர்வு. இல்லை இந்த பிரபஞ்சம் மேலே, இந்த மக்கள் மேலே, இந்த நம்ம இருக்கிற சொசைட்டி ரிலேஷன் மேலே ஒரு கருணை ஏற்பட்டுருச்சுன்னா அந்த காருண்யமான உணர்வு நமக்குள்ள சிருஷ்டி ஆச்சுன்னா அங்கே பயம் இருக்காது. அதனால சொல்வோம், உங்களுடைய இதயத்துக்குள்ள அந்த பரமாத்மாவை அமர வச்சிட்டிங்கன்னா அங்கே எந்த எனர்ஜியுமே வராது. ஏன்னா அவர் தான் உச்சக்கட்ட பாசிட்டிவ் எனர்ஜி.
ஸோ கடவுளை உங்களுடைய கருணையை உங்கள் இதயத்துக்குள்ளே வளர வச்சு இந்த உலகம் நல்லா இருக்கணும், இந்த உலகத்துக்கு மேலே மற்றவங்க மேலே நம்ம கூட இருக்கிறவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பணத்தால் செய்ய முடியாது, செயலால் செய்ய முடியாது. பணம் இருக்கிறவங்க பணம் கொடுக்கலாம், செயலில் செயல் பண்ணுவோம். ஆனால் எல்லாத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ண முடியும். இந்த உலகம் நல்லா இருக்கணும், நம்ம கூட இருக்கணும், நல்லா இருக்கணும் மனதார எந்த பேர் புகழும் இல்லாமல் நமக்கு சம்பந்தமே இல்லாத நபர்களுக்காக அந்த ஒரு ஃபீல் உணர்வு இருந்துட்டாலே அங்கே வந்து இறைவன் அமர்ந்துரும். இறைவன் வேற எதுவுமே கேட்கல. நீ எப்படி சக மனிதர்கள் எப்படி நினைக்கிறியோ அந்த மாதிரி தான் நம்ம லைஃப் கூட டேர்ன் ஆகும். அப்போது லைஃப்பில் அந்த இறைவனே உள்ள உட்கார வச்சிட்டாங்கன்னா, அதான் நிறைய பேர் கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக இருக்கிறவங்க, இறைவன் மட்டும்தான் பிரதானம் இருக்கிறவங்களுக்கு இந்த பயம் ஒன்றுமே பண்ணாது. அப்போது அந்த அன்புன்னு ஒரு சக்தி நம்ம இதயத்துக்குள்ளே ஊடுருவும் போது சாமானிய மனிதர்கள் கூட அந்த பயம்ங்கிறது இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அது சங்காரம் ஆயிரும், டெலீட் ஆயிரும். ஆனால் அவங்க அதுக்கு இதுதான் கனெக்ட் பண்ண தெரியாத தவிர்த்து அவங்களுக்குள்ள அன்பின் சக்தியும் இறைவனுடைய ஆற்றலும் இருக்கும்போது இந்த பயம் வெளியே போயிடும்.
சூப்பர் சார், இவ்வளோ நேரம் இந்த பயத்தை பற்றி நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. பயம்னா என்ன, அந்த பயத்துலேருந்து உங்களுடைய டெக்னிக்கல், உங்களுடைய பயிற்சி மூலிமா அந்த பயத்தை எப்படி கொண்டு வரது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நிச்சயமாக கீழே உங்கள் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுவாங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.